ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? KIA MOTORS சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. எஸ்கேஎம்எம் இவங்க தான் வந்துட்டு இந்த டீலருடைய நேம். ஓகேங்களா? நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், சீர்காழி, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, திருவாரூர், நாகப்பட்டினம். ஸோ ஏகப்பட்ட டிஸ்ட்ரிக்டில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் பைக் அண்டு கார் ஷோரூமில் ஒர்க் பண்ணவங்க, அதாவது இரண்டு வருடத்துலேருந்து பத்து வருடம் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொசிஷன் இருக்குது, என்ன சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஷோரூம்க்கு சேல்ஸ் மேனேஜர் வந்து கேட்டிருக்காங்க. முப்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் சேல்ரி. ஓகேங்களா? சீனியர் சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. Thirty five to fifty thousand வரைக்கும் சேல்ரி. அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. Twenty five thousand to thirty five thousand வரைக்கும் சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் டீம் லீடர் கேட்டிருக்காங்க. Twenty thousand to thirty thousand salary அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சேல்ஸ் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தி எட்டாயிரம் வரைக்கும் சேலரின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கார் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஜாப் கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. Eleven thousand to fifteen thousand வரைக்கும் சேல்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னைக்கு இன்டர்வியூ அப்படின்னு பாருங்கள். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ரெண்டு நாளுமே காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இன்டர்வியூ வந்து நடக்குது. எங்கே அப்படின்னு சொன்னால் தஞ்சாவூரில் தான் இன்டர்வியூ வந்து நடக்குது. ஓகேங்களா? அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. திருச்சி டு நாகை நெடுஞ்சாலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாதாக்கோட்டை பைபாஸ், நாஞ்சிக்கோட்டை அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சொந்த ஊர்லேயே உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் உங்களால் டைரக்ட் இன்டர்வியூ போக முடியலன்னா உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். H R T N J S K M M at Gmail dot com அப்படின்ட்டு. இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா double seven zero double eight five eight zero seven two nine one five double zero seven double six eight one அப்படின்ற நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.